தமிழ்நாட்டில் முப்பத்தாறு சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், இப்ப கட்டண உயர்வு எவ்வளவிலிருந்து எவ்வளவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? இது குறித்து வாகன ஓட்டிகள் என்ன கருத்து சொல்றாங்க?
சுங்கச்சாவடிகளை பொறுத்தமட்டில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் இன்று இரவு முதல் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வர இருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஏற்கனவே ஏப்ரல் மாதமே இந்த கட்டண உயர்வை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தேர்தல் நடைபெற்றதன் காரணமாக இது ஒத்திவைக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது தேர்தல் முடிந்திருக்கிறதால் இன்று முதல் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வர இருக்கிறது. எனவே ஐந்து முதல் பத்து சதவீத கட்டண உயர்வு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பா பார்க்கலாம், அந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கார், ஜீப், வேன் இது எல்லாமே வந்து ஒரு முறை போயிட்டு வர்றதுக்கு எழுபது ரூபாய், ரெண்டு முறை போயிட்டு வரலாம் அப்படின்னா நூத்தி அஞ்சு ரூபாய் இருந்தது. இனிமேல் ஒரு நூத்தி இருபது ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி ஒரு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படிங்கிறது நூத்தி பதினஞ்சு ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னா இனிமேல் ஒரு நூத்தி முப்பது ரூபாய் கொடுக்கணும். இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த கட்டண உயர்வு என்பது ஏற்கனவே வாகன ஓட்டிகளுக்கு ஒரு பெரும் சிரமத்தை கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நைட்ல இருந்து கட்டண உயர்வு இருக்கு. டோல்ல இன்னைக்கு இருந்து ரேட்டு ஏறுது.
லோக்கலுக்கு கம்மி பண்ணலாம். லோக்கலில் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் வரும், அதுக்காக கம்மி பண்ணலாம். இல்லை அதுக்கு ஏதாச்சும் ஒரு டிசிஷன் கொடுக்கலாம். அதெல்லாம் எதுவும்
ரோடே சரியில்லை சார். ரோடு கட்டணம்லாம் ஏத்துங்க, அதெல்லாம் வந்து அப்புறமா பேசிக்கலாம். நீங்க ஏத்துறீங்க, எல்லாம் ஏத்துறீங்க, ரோடு எங்கன்னா நல்லா இருக்கா பாத்தீங்களா? ரோடே நல்லா இல்லை.
சார், இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் ரொம்ப மோசம்.
அதுக்கு எதனா ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. சரி, ஓகே, thank you.
இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் கேட்கணும். Okay sir.
எனவே பல இடங்களில் சாலைகளே சரியாக இல்லாத சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் கட்டண உயர்வு என்பது வாகன ஓட்டிகளுக்கு ஒரு பெரும் சுமையாக மாறியிருக்கிறது. எனவே ஒரு முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு என்பது நேரடியாக வாகன ஓட்டிகள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, அது மறைமுகமாக விலைவாசி உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கும் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழலும் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகள் என்பது ஒரு நாள் ஒன்றுக்கு இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி பரனூர், செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர், தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் லட்சக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த டோல்கேட். அதே மாதிரி இந்த தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, இந்த பக்கம் சேலம், தருமபுரி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல இடங்களில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகள் இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். எனவே இது சுங்கச்சாவடிகளுக்கு மிகப்பெரிய வருமானமாக இருந்தாலும் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு பெரும் சிரமமான விஷயமாகத்தான் மாறி இருக்கிறது.
ஏற்கனவே பல்வேறு புகார்கள் எழுந்திருக்கின்றன. சுங்கச்சாவடிகளே தேவையில்லை என்று ஒரு பக்கம் பலவிதமான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கட்டண உயர்வு என்பது மேலும் அவர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக மாறி இருக்கிறது. ஆனாலும் எத்தனை முறை சொன்னாலும் அது நடைமுறைக்கு வராது. அவர்கள் விருப்பப்படி கட்டண உயர்வு என்பது தொடர்ந்து நடைமுறையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செல்வகுமார்.
சுங்கச்சாவடி கட்டண உயர்வு குறித்த விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார். தொடர்ந்து மதுரை திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டண உயர்வு இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. இது சார்ந்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் கருணாகரன் இணைப்பில் இருக்கிறார். கருணாகரன், அங்க இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் இந்த கட்டண உயர்வு குறித்து என்ன சொல்றாங்க?
அதாவது வந்து அந்த சுங்க கட்டணம் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் உயரக்கூடிய அந்த சுங்க கட்டணம் வந்து தற்பொழுது இன்று முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் அமல்படுத்தப்படாமல் இருந்ததில் இன்று முதல் நள்ளிரவு முதல் அது அமல்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக தற்பொழுது ஒரு ஒரு மகிழுந்து ஒரு காருக்கு வந்து நூறு ரூபாய் கட்டணம் வசூல் செய்கிறார்கள் ஒரு முறை செல்வதற்கு. தற்பொழுது ஐந்து சதவீதம் இது உயர்த்தப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். மேலும் வந்து தமிழக மேலும் வந்து அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் ஒவ்வொரு சுங்க தேசிய நெடுஞ்சாலை இந்த சுங்கச்சாவடிகளில் இது போன்ற கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பெட்ரோல் விலை மற்றும் வந்து டீசல் விலை வந்து பல்வேறு தங்கம் விலை வந்து பல்வேறு காரணங்களால் உயர்கிறது. ஆனால் இந்த சுங்கச்சாவடி சாலைகள் அமைக்கப்பட்ட பிறகு ஆண்டுதோறும் எதற்காக கட்டணம் உயர்கிறது என்று வந்து அந்த வாகன ஓட்டிகள் கேள்வி எழுப்புகின்றனர். மேலும் வந்து இந்த சுங்க சுங்கச்சாவடிகளில் வந்து கட்டண உயர்வால் ஆண்டுதோறும் இது போன்ற கட்டண உயர்வால் வந்து ஒவ்வொரு அத்தியாவசிய பொருட்கள், குறிப்பாக மதுரையில் இருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அந்த காய்கறிகள் மற்றும் வந்து பொருட்கள் வந்து உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பொருட்களையும் விலையும் கணிசமாக உயரும் என்ற ஒரு அச்சமும் எழுந்துள்ளது. எனவே வந்து இந்த சுங்கச்சாவடிகள் வந்து ஒரு முறை சாலை அமைக்கப்பட்டுள்ளது, அது கட்டணம் வசூலிக்கப்படுகிறது, பராமரிப்பு செய்யப்படுகிறது. இருந்தாலும் ஆண்டுதோறும் இதற்கு வந்து கட்டணம் ஐந்து முதல் இருபது சதவீதம் கட்டணம் உயர்வு என்பது ஏற்புடையதல்ல. மேலும் வந்து எனவே வந்து இந்த சுங்க கட்டணம் வசூலை அந்த உயர்த்தக்கூடிய அந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் ஏற்கனவே வந்து சாலை வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகள் உள்ளது, பெட்ரோல் விலை உயர்ந்து வருகிறது. இந்த சூழலில் வந்து இது போன்ற ஒரு கட்டண உயர்வு வந்து ஆண்டுதோறும் இந்த உயர்த்தப்படுகிற உயர்வு வந்து வாகன ஓட்டிகளை பொதுவாக இந்த லாரி மற்றும் வந்து பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளை வெகுவாக பாதிக்கும். எனவே வந்து இது போன்ற இந்த சுங்கச்சாவடிகளில் இந்த கட்டண உயர்வை வந்து திரும்ப பெற வேண்டும், பொதுவாக விலை உயர்வை கருத்தில் கொண்டு திரும்ப பெற வேண்டும் என்று வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. அபிநயா.
சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு குறித்து கவலை தெரிவிக்கின்றனர் வாகன ஓட்டிகள். இது குறித்த விரிவான கள விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.